வணக்கம் guys, welcome to Meera Fashion. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் லேடிஸ் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான சுங்கடி காட்டன் saree பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரீசெல்லராக இருக்கீங்க, ரீசெல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா ரீசெல்லிங் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. சுங்கடி காட்டன்னு சொன்னாவே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும் அண்ட் I catching கலர்ஸில் சூப்பராகவே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் அதே தான் இந்த சாரியும். இது வந்து உங்களுக்கு காப்பர் சரியில் கொடுத்துருக்காங்க. எயிட்டி பை எயிட்டி கவுண்டில் இருக்குது. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக செக்குடு டைப்பில் வந்து வந்துடும். சாரியோட டோட்டல் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா six point two metre. Running ப்ளவுஸோடு சேர்த்து சொல்கிறேன், ரன்னிங் ப்ளவுஸோடு சேர்த்து சிக்ஸ் பாயிண்ட் டூ மீட்டர். உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுமே கலர் வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை வந்து நீங்கள் சாரியாகவும் வியர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கஸ்டமைஸ் பண்ணி அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அனார்கலி மாடல்லையோ இல்லை சைடு ஓப்பன் சுடிதார் மாதிரியோ தச்சு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக இருக்கும், நல்ல லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. அண்ட் மெயினாக பூஜா ஃபெஸ்டிவல்லாம் வருது, இந்த மாதிரி சாரீஸை எடுத்து நீங்கள் வியர் பண்ணும்போது ஒரு நல்ல வைப்பு கொடுக்கும் இந்த சாரீ. இந்த சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஃபுல்லாக ஆன்லைன் பேமெண்ட்டு தான், சிஓடி கிடையாது. அண்ட் ஃபைனலாக சாரியோட ரேட் என்னான்னு பார்த்துடலாம். சாரீ ரேட் உங்களுக்கு seven forty plus shipping charge வரும். சிங்கிள் சாரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு வந்து டோர் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கொரியரில் வேணுமோ அந்த கொரியர்லேயே நம்ம போட்டு விட்டுருவோம்.